வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக்லாம் மிக மிக முக்கியமானது. அதாவது செல்லை பற்றி இன்னும் நிறைய சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்னைக்கு அதை பற்றி பேசுவோம். அது போக இன்றைக்கு நாம் எதிர்கொள்கிற நிறைய பிரச்சனைகள், அதாவது என்னென்னா சத்து மாத்திரைகள். ஏன்னா சத்துக்கள் சாப்பிட்டா தான் சப்ளிமெண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இன்றைக்கி எல்லாமே. ஏன்னா குழந்தைங்க கூட நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா தாய்ப்பால் கூட சப்ளிமெண்ட்டாக வந்து கீரை சூப்பு, சூப், காய்கறி சூப், அப்புறம் வந்து பழம் பழச்சாறு, இந்த மாதிரியாக பிறந்த அதாவது மூன்று நான்கு மாதங்கள் நிறைவடைந்த குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். இதனால் என்ன வருது, என்ன விளைவுகள், தாய்ப்பால் வந்து அந்த குழந்தைகளுக்கு முறையாக கிடைக்காம போகிறது, இது எதனால்? அப்போ நம்ம வந்து தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், சப்ளிமெண்ட்ஸ் தேவையா தேவையில்லையா, சப்ளிமெண்ட்ஸ் விட தாய்ப்பால் தான் பெஸ்ட், இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம வந்து குழந்தைங்க சார்ந்தது பார்த்தோம் இல்லையா. இதே மாதிரி நம்ம கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகளுக்கு இன்னைக்கு நம்ம கொடுக்குற ஒரு முக்கியமான இதுவாக வந்து சத்து மாத்திரைகள், அப்புறம் சத்து, அதை அந்த சத்து மாத்திரைகள் கொடுக்கறதுனால என்ன உண்மையிலேயே உடம்புக்கு வந்து பெனிஃபிட் தானா, சத்து மாத்திரைகள் என்ன மாதிரியான விளைவுகள் தரும் அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம். உண்மையில சத்து சத்து மாத்திரைகள் மருத்துவர்கள் பரிந்துரைக்கிற சத்துக்கள் அடிப்படையிலான மாத்திரைகளோ இல்லை உணவோ நம்ம எடுத்துகிட்டு இருக்கோமா, அப்படி சாப்பிட்டா நம்ம உடம்பு அதை அக்செப்ட் பண்ணுமா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இன்னைக்கு பார்ப்போம். அது போக இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேஷண்ட்ஸ் என்கிட்ட சொல்லு எங்ககிட்ட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோர்வாகவே இருக்குது, எப்போவுமே உடல் வந்து சோர்வாக இருக்குது, பிரிஸ்காவே இல்லை, கண்கள் வந்து டய டயர்டாக இருக்குது, இது எதனால் மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதை பற்றியும் இன்றைக்கி நான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த காணொலிகள் பார்க்குறவங்க எல்லாருமே பெரும்பாலும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க, அது போக புதுசாக இனிமேல் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா அப்படின்ற யோசனையில் இருக்கிறவங்க. ஸோ அவங்க இனிமேல் வந்து இந்த மாதிரி சோர்வு இருந்தால் ஒரு என்ன, ஒருவேளை சோர்வு இருக்கிறதுனால சுகரா இல்லை பிபியா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். இப்படியே சோர்வாக இருந்தால் எப்படி வேலை செய்கிற வேலை செய்கிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தோணும். ஸோ இன்றைக்கி அதை பற்றி நான் கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த மாதிரி டவுட்டே வராது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்ப்போம் அப்படின்னா சத்து மாத்திரைகள் உண்மையிலே என்ன அப்படின்னு பாருங்க. அதை அதை பற்றின ஒரு ஒரு சின்ன விஷயம் பார்ப்போம். ஏதாவது சத்து மாத்திரைகளை பற்றி சத்துக்கள் பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா உண்மையிலேயே நமக்கு வந்து சத்துக்கள் அப்படின்றது தனியாக சப்ளிமெண்ட்டாக சத்துக்கள் தேவையா அப்படின்றதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின் இல்லையா? சத்து அப்படின்னு எடுத்தாலே நம்ம அதிகமாக எதை எதை தரமா நம்ம பரிந்துரைப்போம், கால்சியம், வைட்டமின்ஸ், இதுதான் வந்து நம்ம சத்துக்கள் அப்படிங்கிற இடத்துல அதிகமாக குழந்தைங்களுக்கும் சரி நம்மளும் இன்டேக்காக எடுத்துக்கிறோம். மெடிசன்ஸ் வழியாவோ இல்லை இந்த கால்சியம்காக பால் இதெல்லாம் சாப்பிட்றோம், சாப்பிட சொல்லி சொல்கிறாங்க மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்க இல்லையா? ஸோ உண்மையிலேயே கால்சியம் சத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றது சரியா அப்படின்னா இதை பற்றின ஆய்வை வந்து டாக்டர் லூயி கேரவன் வந்து இப்போ ஆய்வு பண்ணியிருக்கார். அவர் லூயி கேரவன் உண்மையிலேயே இந்த கால்சியம் வந்து நமக்கு எப்படி கிடைக்குது அப்படிங்கிறத இதை பற்றி நான் நிறைய கா பேசியிருக்கேன் காணொலியில். லூயி கேரவன் எப்படி கால்சியம் கிடைக்குது, மாடுடைய பாலில் தான் கால்சியம் இருக்குன்னா உண்மையிலேயே மாடு வந்து டைரெக்டாகவே கால்சியமை எடுத்துக்கிட்டு கால்சியம் தருதா இல்லை என்னதான் எப்படி அந்த வந்து கால்சியம் பாலில் இருக்குது அப்படிங்கிறத அவர் கே ஆய்வு செய்யும் பொழுது தான் மாடு வந்து சாப்பிட்ற ஒரு உணவாக வந்து புல், வைக்கோல் இதெல்லாம் வந்து மெக்னீசியம் தான் இருக்குது. அப்போது மெக்னீசியமாக சாப்பிட்ற மாடு மாடு கொடுக்குற பாலில் வந்து கால்சியம் சத்து இருக்குது. அப்போது இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நம்ம எதை சாப்பிட்றோமோ அதை வந்து உடம்பு வெளியேற்றும் பொழுது வேறு மாதிரியான ஒரு உணவாக வந்து வேறு மாதிரியான ஒரு பொருளாக வெளியேற்றுது. அப்போ உடம்புக்குள்ளே நடக்கிற மெட்டபாலிசம் ப்ராசஸ் வேறு. நம்ம எதை சாப்பிட்டாலும் அது உடம்பு தனக்கான தனக்கு என்ன தேவையோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிக்குது, கன்வெர்ட் பண்ணிக்குது. அப்போ நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுவாக மாறலை. இதை நம்ம சின்ன விஷயமா கூட புரிஞ்சுக்கலாம் இந்த லாஜிக்கை. இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எப்படி சாப்பிட்றோம்? உணவாக சாப்பிட்றோம். அது வெளியேற மலம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாதிரியேவா இருக்குது? என்ன சாப்பிட்றோமோ அதே மாதிரி வெளியேறுதா? கிடையாது. அப்போது அந்த சா வாய்க்குள்ளே போகிற சாப்பாட்டுலேருந்து வயிற்றுக்குள்ளே போய் மலமாக வெளியேற வரைக்கும் எத்தனை விதமான ப்ராசஸ் அங்கே நடக்குது, எத்தனை என்சைம்ஸ் அதோட கலக்குது, எத்தனை நொதிகள், எத்தனை விஷயங்கள் அதோட கலந்து அந்த சத்து பிரித்தல் நடந்து அதில் எஞ்சி இருக்கிற கழிவுகள் வந்து வெளியேறுது. அதே மாதிரி தான் தண்ணி. இப்போ தண்ணி குடிக்கிறோம், நம்மளை யூரின் குடிக்கிற தண்ணி அப்படியே சேம் டிட்டோவாக வருதா அப்படின்னா நம்ம இதில் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உடலுக்குள்ள ஏகப்பட்ட ப்ராசஸ் நடக்குது. அப்போது உடல் தனக்கு கிடைக்கிற பொருளை தனதாக்கி கொண்டு அதை தனக்கு தேவையான ஆற்றலாகவும் சத்துக்களாகவும் கன்வெர்ட் பண்ணிக்குது. இதுதான் உடலுடைய அன்ற ப்ராசஸ். இதுதான் நிலம். அதனால தான் நிலம் அப்படின்னு சொல்றது. நிலத்துல நாம எதை விதைக்கிறோமே அந்த விதையேவா முளைக்குது? சாதாரண ஒரு விதை நம்ம விதைக்கும் பொழுது ஒரு ஒரு மாதிரி விதைக்கிறோம், அது முளைக்கிறது எப்படியா முளைக்குது? ஒரு செடி, செடியிலேருந்து மரம், மரத்துல இருந்து கிளை, கிளையிலேருந்து இலைகள், இலைகள் வந்து பூ, பூ, காய், கனி, எத்தனை முளைக்கு எத்தனை விதமாக மாறுது? ஒரே ஒரு விதை இல்லையா? ஒரு ஒரு விதையோ ஒரு சில விதைகளோ. அப்போது நம்ம போடுற ஒரு பொருள் இந்த நிலத்துக்குள்ளே போடும் பொழுது அது வெளிப்படுற விஷயம் வந்து பல்வேறாக வெளிப்படுது இல்லையா? அதுக்கான ஆற்றலாக மாறிக்குது. ஒவ்வொரு இலையிலையும் தனக்கான ப்ரிப்பரேஷன், தனக்கு என்ன தேவையோ அதை தானே உற்பத்தி செஞ்சுக்கிற ஒரு ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸையும் அதுக்குள்ளேயே நிகழ்த்திக்குது. அதற்கான அதற்கான ப பாகங்கள் அந்த ஃபோட்டோசிந்தசிஸ் ப்ராசஸ்க்காக அந்த ரூட் சரி, ரூட்டா ரூட்லேருந்து ஆரம்பித்து ஸ்டெம்லேருந்து ஸ்டெம் வழியாக எடுத்துக்கிட்டு அந்த இலையில வந்து அந்த ப்ராசஸை கன்வெர்ட் பண்ணி வெளியில் இருக்கிற புறச்சூழல் இருக்கிற பஞ்சபூதங்களோடையும் தனக்குள்ளே இருக்கிற பஞ்சபூதங்களோடையும் இணைஞ்சி தனக்கான த உணவு தேவையும் ஆற்றல் தேவையும் அந்த செடி செஞ்சுக்குது இல்லையா? இதே தான் மனித உடல்களிலும் மனிதர்களையும் இதே மாதிரியான ஒரு விஷயம்தான் நடக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற உணவுகளில் இருக்கிற சத்தையும் பிரபஞ்சத்தில் இருக்கிற சத்துக்கள், அதாவது பஞ்சபூதங்கள்லேருந்து கிடைக்கிற சத்துக்களும் ரெண்டும் இணைஞ்சு உடலுக்குள்ளே போய் வேற மாதிரியான விஷயமா கன்வெர்ட், உடல் அது எதுவாக தேவையோ அதற்கான ஆற்றலாக அதை மாற்றிக்கிட்டு எல்லா விதமான உறுப்புகள் டெய்லி இப்போ வந்து ஒரு நூறு உறுப்பு இருக்குது அப்படின்னா, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நூறு உறுப்பு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு ஒரு நூறு உறுப்புக்குமே வந்து தான் சாப்பிட்ற சாப்பாடை வந்து ஆற்றலாக வழங்கும் அப்படிங்கிறது நிச்சயம் கிடையாது. எந்த உறுப்புக்கு தேவையோ அந்த உறுப்புக்கு தேவையான ஆற்றலாக தான் நம்ம சாப்பிட்ற சாப்பாடை எடுத்துக்கும். இதான் அடிப்படையாக எந்த உறுப்பு என்ன உறுப்புக்கு சத்து தேவையோ அந்த சத்தை வந்து அது உடல் உடலுக்கு வந்து அறிவுறுத்தும், அதாவது மூளைக்கு அறிவுறுத்தும், சமிஞ்ஞை வழியா அறிவுறுத்தும். செல்ஸோட வேலையே இதுதான். அதாவது செல்லையும் உறுப்பையும் தனியா பார்க்காதீங்க. உறுப்பு அப்படின்னா கோடிக்கணக்கான செல்களால் ஆனது. அப்போ அந்த உறுப்பு அப்படின்னா அது செல் தான். செல் அப்படின்னா செல் இணைஞ்சது தான் அந்த உறுப்பு இல்லையா? அப்போ அந்த செல்லோட தேவை என்னவோ அதை சமிஞ்ஞை வழியா மூளைக்கு அறிவுறுத்துது. இப்போ மூளை வந்து பசியா வந்து வயிற்றுக்கு அறிவுறுத்துது. அப்போ நம்ம சாப்பிட்றோம். எப்படி சாப்பிடணும்? நமக்கு என்ன தே நமக்கு என்ன பிடிச்சிருக்கோ, நமக்கு என்ன தேவையோ அதை தான் நம்ம சாப்பிடணும். ஆனா இப்ப அப்படியா சாப்பிட்றோம்? நம்ம உடம்புக்கு என்ன தேவையோ அதுதான் பசி அறிவுறுத்துது. அதை தான் நம்ம முன்னோர்கள் சாப்பிட்டு வாழ்ந்தாங்க. அதனால தான் பலவிதமான நுட்பங்கள் எல்லாத்தையுமே நுட்பமா ஆயிர ஆராயக்கூடிய ஒரு திறமையும் ஒரு தன்மையும் அவங்க கிட்ட இருந்தது. ஒரு இயற்கையை பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு ஒரு செடியை பார்த்தாலும் சரி, இல்லை ஒரு விலங்குகளை பார்த்தாலும் சரி, மனிதர்களுடைய மனிதர்களை பார்த்தாலும் நுட்பமா ஆழமா ஆராய்ந்து அவங்க கண்களுக்கு அந்த கண்கள் பார்வைக்கு வந்து எல்லா விதமான நுட்பங்களும் தெரிய வந்துச்சு. அந்த அறிவுல வந்து அவங்களுக்கு எல்லாத்தையுமே அலசி ஆராயிற ஒரு நுண்ணறிவு வந்து அவங்களுக்கு இருந்தது. இதெல்லாம் எதுல இருந்து தொடங்குச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பசியில இருந்து வந்தது. புரியுதுங்களா? அப்போ ப பசி பசியோட தேவைக்கு என்ன தேவையோ, பசி எடுக்கும் பொழுது என்ன தேவையோ அதை நம்ம சாப்பிட்டு சாதாரண எளிமையான உணவுகள். பசிக்குதுன்னொடனே பெரிய பணம் ரிச்சான ஃபுட்டு தான் சாப்பிடணும்லாம் இல்லை. அப்படியெல்லாம் சாப்பிடலாம் நம்ம முன்னோர்கள் இது வரைக்கும் வாழல. சாதாரண எளிய உணவுகளை பசிக்கும் பொழுதே சாப்பிட்டா அந்த பசி அப்படிங்கிற ஒரு உணர்வு என்ன பண்ணும்னா தனக்கு தேவையான சத்துக்களா கன்வெர்ட் பண்ணிக்கும். எந்த உறுப்புக்கு என்ன சத்து தேவை அப்படிங்கிறத அதை வந்து உடல் மாற்றிக்கும். அந்த சத்துக்கு ஏற்ற என்சைம்ஸ் சுரக்கும். இப்போது அலோபதி சொல்கிற மாதிரி பேன்க்ரியாஸ்லேருந்து வர இன்சுலின் தான், இல்லை வேற இருக்கிற பை பைல் மாதிரியான என்சைம்ஸ், டைஜஸ்டிவ் ஜூசஸ் நிறைய இருக்கு இல்லையா, என்சைம்ஸ் பைல், அதுக்கப்புறம் வந்து பேன்க்ரியாஸ் இன்சுலின், அதே மாதிரி வயிற்றுல இருக்கிற ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் முதற்கொண்டு அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்புறம் வாயில இருக்கிற உமிழ்நீர், அப்படி அதுலேருந்து சலைவா, அதில் அதுவும் ஒரு கிளாண்டு தான். அந்த வாய்க்கு கீழே அந்த நாக்குக்கு கீழே இருந்து அந்த கிளாண்ட்லேருந்து உற்பத்தி ஆகிற சலைவா முதற்கொண்டு எல்லா விதமான டைஜஸ்டிவ் ஜூசஸ் எல்லாமே வந்து இது நமக்கு தெரிஞ்ச ஜூசஸ். இது இல்லாமல் இன்னும் எத்தனையோ ஜூசஸ் உற்பத்தி ஆகுது. எப்போ அந்த ஜூசஸ் எல்லாமே உற்பத்தி ஆகும்னா எல்லா உணவுகளுக்குமே இப்போ இந்த எல்லா டைஜஸ்டிவ் ஜூசஸுமே வந்து உருவா கலக்கும் அப்படின்றது கிடையாது. எந்தெந்த என்ன உறுப்புக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரியான என்சைம்ஸ் நம்ம உடலுக்குள்ள அந்தந்த கிளாண்ட்ஸ்லேருந்து உற்பத்தி ஆகும். அப்போ பொதுவான ஒரு இதுதான் அப்படின்ற அலோபதியோட அனுமானம், அதாவது இன்சுலின் தான் டைஜஸ்டன் டைஜஷனுக்கு முக்கியமான ஒரு என்சைம் அப்படின்னு சொல்றதே தவறான ஒரு ப்ராசஸ் தான். நம்மளுடைய உணவுடைய தரத்தை பொறுத்தும் நம்ம உடம்புடைய தேவையை பொறுத்தும் நம்ம உணவு உணவுடைய தரம் அப்படிங்கிறது உடலோட தரம், அதாவது நம்ம எப்படி சாப்பிட்ருக்கோம், நம்ம உடம்புடைய சுவை தேவைக்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டோமா அதுதான் தரம். தரம்னோடனே உடலோட ஃபுட்டோட குவாலிட்டி கிடையாது, வெளியில சொல்ற குவாலிட்டி இல்லை, உடலுக்குள்ள அதுக்கான தேவையான சுவையை சரியாக கொடுத்துருக்கோம்னா அது தரமான உணவு. அதோடைய தேவைக்கு அதோடைய சுவை தேவைக்கு எதிராக கொடுத்துருக்கோம்னா அது தரமற்ற உணவு. புரியுதுங்களா? அது பசியில சாப்பிட்டாலும் தரமான உணவு, பசி இல்லாத போது சாப்பிடும்பொழுது அது தரமற்ற உணவு. இப்படித்தான் வந்து தரம் பிரிக்குது உடல். அப்போ அந்த உடலுடைய தரத்துக்கு ஏற்ற உணவை நம்ம சரியா கொடுத்துருக்கோம் அப்படின்னா எல்லா விதமான அந்த உணவை முறையா டைஜஷன் பண்றதுக்கான என்சைம்ஸ் அது உற்பத்தி ஆகும்.
எல்லாமே முன்னாடியே உற்பத்தி செஞ்சு வச்சு உடல்ல பயன்படுத்தப்படாது. நம்ம சாப்பிடும் பொழுது அந்த உணர்வு இந்த விரல்ல தொடும் பொழுதும் அது நாக்கில் படும் பொழுதும் உத நாக்கில் பட்ட உடனேவே அந்த உணவுடைய தரத்தை ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் உடல் வந்து கணி கணித்து விடும். அப்போ அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் அந்த உடல் கணிக்குது இல்லையா, அந்த கணிச்ச உடனேவே அதுக்கான டைஜஷன் டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செக்ரெட் ஆகிடும். அப்போது அந்த உணவு வரும்போது அந்த டைஜஸ்டிவ் என்சைம் மிக்ஸ் ஆகி என்னென்ன எந்த உறுப்புக்கு தெரியும் அன்னைக்கு அதுக்கான அந்த உறுப்புக்கான ஒரு ஆற்றலை தான் வந்து அன்னைக்கு சரி உற்பத்தி செஞ்சு கொடுக்கும். சரி, பல உறுப்புகளுக்கு ஆற்றல் தேவைப்பட்டா படுதுன்னா அப்போ என்ன மேடம் அப்படின்னா, பல உறுப்புகளுக்கு தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரியான பலவிதமான ஆற்றல் தேவையை தான் வந்து அந்த உடல் வந்து உற்பத்தி செஞ்சு கொடுக்கும். அப்போது அலோபதி சொல்கிற சத்து பிரித்தல் முறை அப்படிங்கிறது உண்மையா, அது சரியானதா? அப்போ அவங்க இன்னைக்கு இன்னைக்கு வந்து இத்தனை சத்துக்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எந்த அளவுக்கு உண்மையானது? இது இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா. இப்போ மாடு என்ன கால்சியம் சாப்பிடுதா? இப்போ நமக்கு வந்து கால்சியம் தான் பாலில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. பால் சாப்பிட்றதுனால நமக்கு கால்சியம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மாடு கால்சியம் சாப்பிட்டுட்டு பாலில் கால்சியம் கொடுத்துருக்கணும் தானே? அது ஏன் அது அது சாப்பிட்ற சாப்பாடு அதுக்கு பிடிச்ச சாப்பாடு, அதோட பசியோட தேவைக்கான சாப்பாடு, அது நாக்குக்கு தே உகந்த உகந்ததான ஒரு உணவு, அது உடம்புக்கு தேவையான ஆற்றல் தர ஒரு உணவா என்னவா இருக்குது? அந்த magnesium rich magnesium highly rich magnesium இருக்கிற புல் வைக்கோல் தான் இல்லையா? அப்போது அந்த புல் வைக்கோலை மட்டும் சாப்பிட்டு அந்த உடம்புக்குள்ளே நடக்கிற ப்ராசஸ், அது உடம்புக்குள்ள கால்சியம், அந்த கால்சியம் நமக்கானதா? நிச்சயமாக கிடையாது, அந்த கன்றுக்குட்டிக்கானது. நான் நேற்று சொன்ன மாதிரி தாய், அதாவது குழந்தைக்கு என்ன ஆற்றல் தேவை, அதோடைய பசி தேவை என்ன, அதை பொறுத்து தான் அந்த அளவு அங்கே சுரக்கிறதும் அந்த சத்துக்கள் அங்கே உருவாகுதும். அப்போது இவங்க க இவங்க இவங்களுடைய கணிப்பு கால்சியம் தான் பாலில் இருக்குன்றதே அடிப்படையிலே தவறு. கால்சியம் மட்டுமே அந்த பாலில் இல்லை, அந்த கண்ணுக்குட்டியோடைய வளர்ச்சிக்கு ஏற்ற, அந்த கண்ணுக்குட்டியோட உடல் தேவைக்கேற்ற, ஆற்றல் தேவைக்கேற்ற ஒவ்வொரு உறுப்பும் பலமாகறதுக்கான சத்துக்கள் அந்த பாலில் இருக்கு. அப்போ என்ன, எல்லா இப்போ மாட்டுப்பாலை ஒரு பத்து பேர் சாப்பிட்றாங்கன்னா பத்து பேருடைய மாட்டுப்பாலும் எல்லாத்துலேயுமே கால்சியம் சத்து தான் இருக்குங்கிறதே தவறான ஒரு ப்ராசஸ். என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்போ அந்த பத்து பா மாடுக்கு கிட்டேருந்து எடுக்கிற பால்லையும் பத்து விதமான சத்துக்கள் இருக்கு, பத்து விதமான வெவ்வேறு வகையான சத்துக்கள். அது எல்லாமே நமக்கானது கிடையாது, கன்றுக்குட்டிக்கானது. அப்போ கன்றுக்குட்டியோட கன்றுக்குட்டியோட உடல் இயக்கத்துக்காக உருவாக்கப்பட்ட சத்துக்கள் நிரம்பிய பால் நமக்கு எப்படி சரியா இருக்கும்? இப்போ நமக்கு அது தேவையில்லாத இருக்கு. நம்ம நம்ம வந்து கால்சியம்காக சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ அதில் கால்சியமே இல்லை. அந்த நீங்கள் பொதுவாக பாலில் ஒரு ஒரு சர்வே வழியாக தான் வந்து கால்சியம் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நூறு மாடை நூறு மாட்டு பாலை வந்து செக் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து எல்லாத்துலேயுமே காமனாக மாலிகுலர் ஸ்ட்ரக்சர், கால்சியமோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் இருந்திருக்கலாம். ஸோ அதில் அடிப்படையாக வந்து பால்னாலே மாட்டு பால்னாலே கால்சியம் தான் அப்படின்ற ஒரு பொதுவான இதில் வரலாம். சர்வே அப்படிங்கிறத எந்த அளவுக்கு சரியானது தவறானது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. சர்வேனா ஒரு நூறு மாடை மட்டும் ஆய்வு செஞ்சு அவங்க செஞ்சுருக்காங்க.
அதாவது இந்தியாவில் அந்த அவங்க ஆய்வு செய்யும் பொழுது, கால்சியம் ஆய்வு செய்யும் பொழுது இந்தியா மொத்தமோ இல்லை உலக மொத்தத்தில் இருக்கிற எல்லா மாட்டையுமே ஆய்வு செஞ்சாங்களா? எல்லா மாட்டுப்பாலையும் ஆய்வு செஞ்சாங்களா? எல்லா மாட்டுப்பால்லையுமே கால்சியம் இருந்ததை கண்டுபிடிச்சாங்களா? இல்லை. ஏதோ ஒரு பத்து இருபது நூறுன்னு மாட்டுப்பாலை ஆய்வு செஞ்சு அதை வச்சு அதுலேருந்து கால்சியம் தான் இருக்கும் மாட்டுப்பாலில் வந்து அனுமானம் செஞ்சுருக்காங்க. தவறான விஷயம். அந்த ஒவ்வொரு மாடு அவ ஆய்வு செஞ்ச ஒவ்வொரு மாட்டுடைய கன்றுக்குட்டிக்கு தேவையான சத்துக்கள் தான் அது இருந்திருக்கும். அப்போது ஒரு ஒரு பத்தாயிரம் மாடுகள் இருக்குன்னா பத்தாயிரம் மாடுகளுடைய பால்லையும் வெவ்வேறு விதமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கும். ஒன்று கால்சியம் மிகுதியாக இருக்கலாம், இன்னொன்று கால்சியம் குறையா இருக்கலாம். நம்ம சொல்கிற நம்ம கால்சியம்ன்ற எடுத்துக்கிட்டாலே மற்ற ஊட்டச்சத்து கூட வேணாம், கால்சியம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு பாலில் அதிகமாக இருக்கலாம், இன்னொரு பாலில் குறைவாக இருக்கலாம்.